Nails done. Girls with their nails done. I think girls with their nails done now.
Hi students, welcome to Chennai I A S Academy. Rewind சீரியஸில் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோடைய அடுத்தடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஜிஎஸ்ல பார்த்துருந்தோம். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழில் இலக்கணம் புதிய சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த தமிழில் புதிய சிலபஸ் அடிப்படையில் நம்ம வந்து இலக்கணம் டாபிக் பார்க்குறோம். இப்போ நியூ சிலபஸ்ல இலக்கணத்துக்கு தான் அதிக வெயிட்டேஜ். அந்த இலக்கணத்தில் கூடிய ஒவ்வொரு வேர்ட்ஸுமே நம்ம ஆல்ரெடி பழைய சிலபஸ்ல படித்த ஒரு சில விஷயங்கள் தான், எல்லாமே புதுசு கிடையாது, பேருக்கு தான் புது சிலபஸ். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இன்னைக்கு வச்சிருக்க டாபிக் எல்லாமே பழைய பாடத்திட்டத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் தான். திருப்பி அதே மாதிரி தான் வந்து ஆகணும். ஏன்னா அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் என்னதான் இருக்கு பாருங்க, கலைச்சொற்கள். ஓகேங்களா? அப்புறம் ஒலி மரபு. ஓகே, இந்த டைப்பிங் ஏறதுல இந்த லைட்டுக்கு வரக்கூடிய ஒலி போட்டாங்க, அதை கரெக்ட் பண்ணியிருக்கேன். ஒலி மரபு, ஊர் பெயர்களின் மரூஉ. ஒலி மரபு இருக்கும், வினை மரபு இருக்குது, ஊர் பெயர்களின் மரூஉ. இந்த டாபிக் எல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கலைச்சொற்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு ஆங்கிலத்திற்கு இணையான தமிழ் வார்த்தை, அதுதான் கலைச்சொற்கள். ஓகேங்களா? ஒலி மரபுனா என்னென்ன விலங்கினங்கள் என்னென்ன சவுண்டு விடும், என்னென்ன விஷயங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய வினை வந்து என்னென்ன பெயர் சொல்லி கூப்பிடுறோம். ஓகேங்களா? அம்பு விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம், ஆனா தப்பு, தமிழ் அம்பு எய்தான், இதுதான் வினை மரபு. சரிங்களா? அதே மாதிரிதான் ஊர் பெயர்கள், ஒவ்வொரு ஊரும் எப்படிதான் மருவி இருக்கிறது, இதெல்லாமே நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ரைட், பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக அப்படிங்கிறாங்க. ஊர் ஊர் கொடுத்துருக்காங்க. எந்த ஊரு? மயிலாப்பூர் கொடுத்துருக்காங்க. மயிலாப்பூருடைய மருவு என்ன? மயிலாப்பூர் எங்களுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை கிராமமாக அந்த காலங்களிலேயே ஃபேமஸான ஒரு ஊர் மயிலாப்பூர். திருவ திருவான்மியூர் இதெல்லாம் ஃபேமஸான ஊர்ல மயிலாப்பூருடைய மருவு என்ன அப்படின்னா மயிலை அப்படின்னு சொல்றாங்க. மயிலாப்பூருடைய மரு மருவு என்ன? மயிலை அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ரைட். இதே மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்றதுன்னா ஸ்கூல் புக் அங்கங்க தேடி பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம ஃபியூச்சர்ல வீடியோ கிளாஸ் வீடியோ போடும்போது ஊர் பெயர்களுடைய மருவு எல்லாத்தையும் மொத்தமா ஒரு வீடியோவா போட்டுக்கலாம். ஓகேங்களா? கும்பகோணத்துக்கு குடந்தை, நாகப்பட்டினத்துக்கு நாகை, தஞ்சாவூருக்கு தஞ்சை, திருநெல்வேலிக்கு நெல்லை, கோயம்புத்தூருக்கு கோவை. ஓகேங்களா? இந்த மாதிரி ஊர் பேரு அதோடைய மரு. ஒரு சில ஊர் தான் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உதகமண்டலம், உதகை, இந்த மாதிரி ஒரு சில ஊர் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில ஊர்கள் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசம். இப்போ கும்பகோணம், குடந்தை கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஓகே, அப்ப மயிலாப்பூருக்கு மயிலை என்பது மருவாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, ஒலி மரபு. நான் சொன்னோம்ல ஒலி மரபு, அதாவது ஒவ்வொரு விலங்கினமும் அது விடக்கூடிய சவுண்டு அது என்ன மீனிங் சொல்லணும். ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு மனிதன் என்ன செஞ்சான், மனிதன் பேசிக்கிட்டு இருக்கானா, மனிதன் பேசினான், ராமு சோமு பேசினார்கள், முடிஞ்சு போச்சு. ஆனா இங்க யானை, ஓகேங்களா? அப்ப யானை வந்து சத்தம் போடும், அது நம்ம என்ன சொல்லலாம்? அதுக்குரிய கரெக்டா ஒலி மரபு யானை உருமும் சொல்லலாமா? சொல்ல முடியாது, தப்பு. ஓகேங்களா? புலிதான் உருமும். சரிங்களா? அடுத்து யானை கதறும் அப்படின்னா ஓட ஓட விட்டு கதற அந்த கதறுமா? அது கிடையாது. ஓகேங்களா? பசு தான் கதறும் ஆக்சுவலா. ஓகேங்களா? அடுத்து யானை என்ன செய்யும்? பிளிரும். தும்பிக்கையை வச்சு ஒரு ஆண் தூக்குதுல, எப்போ யானை வந்து என்ன செய்யும்? பிளிரும். ஓகேங்களா? இதுதான் கரெக்டு. இந்த முழங்கும் யாருக்கு வரும்னா சிங்கத்துக்கு வரும். சிங்கம் தான் என்ன செய்யும்? முழங்கும், கர்ஜிக்கும் தான் சொல்றாங்க. அது சிங்கத்துக்கு தான். ஓகேங்களா? சும்மா சும்மா எல்லா விலங்கும் கத்தும் கத்தும் சொல்லக்கூடாது. பாசு பசு பசுமாடு கத்தும் அப்படிதான் நம்ம படிச்சிருப்போம். ஆனா பசுமாடு கத்தாது. என்ன செய்யும் பசுமாடு? பசுமாடு கதறும், அதுதான் கரெக்ட். ஓகேங்களா? சரி, புலி வந்து உருமை தான் செய்யும், சிங்கம் முழங்கும், யானை என்ன செய்யும்? பிளிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நுணுக்கமானதுதான் வண்டு. வண்டு என்ன செய்யும்? வண்டு ஒரு சவுண்ட் விடும்ல, அதுக்கு என்ன சொல்லணும்? வண்டு சவுண்ட் விடுது அப்படின்னு சொல்லக்கூடாது, வண்டு வந்து முரளும் அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் கத்துது பார்த்தீங்களா, அதை என்ன சொல்லணும்? மயில் அகவும் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? இது வந்து அந்தந்த தமிழில் இருக்கக்கூடிய பக்கா தமிழ் இருக்கக்கூடிய மரபுகள், இதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம பயன்படுத்துறதை தான் தவறுதலாக ஒரு சில விஷயத்துக்கு பயன்படுத்துறோம். ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்து பாருங்க, கிளி. கிளியுடன் பொருந்தி வரக்கூடிய ஒலி மரபு என்ன? அப்ப கிளி என்ன செய்யும் சார்? கிளி கூவும் அப்படியா? பார்க்கலாமா ஆப்ஷன்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளியே கூவும் தான் வச்சிருக்கோம், தவறு. கிளி கூவாது. ஓகேங்களா? சரி, கிளி குளருமா? குளராது, அதுவும் தவறு. ஓகேங்களா? கிளி அகவுமா? நான் இப்பதான் சொன்னேன் மயில் தான் அகவும், அப்ப இதுவும் தப்பு. அப்ப என்னது? கிளி பேசும் அப்படி இல்லைன்னா கொஞ்சும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கிளி பேசும் அப்படின்னா கொஞ்சம் நமக்கே தெரியல. கிளி ஒரு சில இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வாயில வசம் வச்சு தேய்ச்சி விட்டு ட்ரைனிங் கொடுத்தா கிளியே பேசும். வீட்டுக்கு எவனா வந்தா திருடன் திருடன் சொல்றது, இந்த மாதிரி கிளிகளும் பேசுறதும் இருக்குது. அப்போ கிளி பேசும் இல்லைன்னா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுல குளரும்னா கூகை, கூகை சொல்லுவாங்க. கூகை, கோட்டான், ஆந்தை இதெல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியது, வேற வேற பறவைகள். அதுல கூகை என்ன செய்யும் அப்படிப்பட்டா குளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஆந்தை அலறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெயினா பறவைகளுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசமானதை பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து கலை சொற்களை பார்த்தோமா? ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், அதுதான் இங்க பார்க்கிறோம். இப்போ வெஜிடபிள் சூப், ஓகேங்களா? இதுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ரொம்ப ஈஸி. வெஜிடபிள்னா காய்கறி. அப்ப நமக்கு என்ன இருக்குது? மூணு ஆப்ஷன்ல காய்கறி இருக்கு, ஒரு ஆப்ஷன்ல கரும்பு சாறு இருக்கு, அடிச்சிடணும், சம்பந்தமே இல்லாம இருக்கு. இப்போ மீதி மூணு ஆப்ஷன்ல காய்கறி தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ சூப்புனா என்ன? தண்ணி லிக்யூடா இருக்கிறது பேர் தான் சூப்பு, நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? சூப்புக்கு நிறைய பேருக்கு வந்து தமிழ், தூய தமிழ் யாருக்குமே தெரியாது. நிறைய கடைகளை போய் பார்த்தீங்கன்னாலே சூப்புக்கு சூப் அப்படிதான் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா தூய தமிழ் என்ன சொல்றாங்கன்னா வடிச்சாறு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? காய்கறி வடிச்சாறு, வெஜிடபிள்னா காய்கறி, சூப்பு கூடிய தூய தமிழ்ல வடிச்சாறு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப இந்த கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் உங்க புத்தகம் sixth book, seventh book, tenth book வரைக்கும் புத்தகத்தோடைய பின்பகுதியில இருக்கும், கம்பல்சரி இருக்கும். ஓகேங்களா? அந்த இருக்கும். அப்படி இல்லைன்னா மெட்டீரியலை கூட என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா மொத்தமா மொத்தம் இருக்கக்கூடிய மொத்த கலைச்சொற்களையும் அப்படியே கோர்வையே கொடுத்துருப்போம். அதை எல்லாத்தையும் கம்பல்சரி என்ன பண்ணி ஆகணும்? மெமரைஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா வித்தியாசமானது ரொம்ப நுணுக்கமானது கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கேட்டது தான், புதுசாக மேக் பண்ணது ப்ரீவியஸ் இயர் கேட்டது தான். வெஜிடபிள் சூப்பு, அதே மாதிரி காலை டிஃபன் அப்படின்னு சொல்றோமா, தமிழே கிடையாது, டிஃபன் கிடையாது, இங்கிலீஷ் வார்த்தை. ஓகேங்களா? அப்போ காலை சிற்றுண்டி, இந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தை தான் ப்ரீவியஸ் இயர் அதிகமாக கேட்கப்பட்டக்கூடிய இங்கிலீஷ்க்கு இணையான தமிழ் சொல். அடுத்து பிறகு அடுத்து மருவு. ஓகேங்களா? என்னென்ன ஊர் பேர் எப்படிதான் மருவி இருக்குது, இதுல பொருத்தமான இணையை தேர்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுல எது கரெக்டா பொருந்தி இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. புதுச்சேரி அப்படின்னா பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லுவோம். அதை புதுச்சேரி என்னவா மருவி இருக்கு? புதுவை அப்படின்னு மருவி இருக்கு. ஓகேங்களா? அப்ப இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதுதான் கரெக்டா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோம் கரெக்டா இருந்திருக்கு. அடுத்து மூணுமே இதுக்கு கரெக்டா இருக்கா பார்க்கலாம். ஓகேங்களா? திருநெல்வேலி, அது வேதின்னு சொல்றாங்களா? கிடையாது. திருநெல்வேலி என்ன சொல்லுவாங்கன்னா நெல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாகூர் என்ன சொல்றாங்க? நாகைன்னு சொல்றாங்களா? கிடையாது. நாகூருக்கு மருவு இருக்காங்க கிடையாது. ஆனா நாகைங்கிறது எதோடைய மருவுனா நாகப்பட்டினத்தோடைய மருவு. தப்பா புரிஞ்சிருக்கு, கரெக்ட் கிடையாது. புத்தூர், கோயம்புத்தூர் புத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. கோயம்புத்தூருடைய மருவு என்னன்னா கோவை. நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க கோவை. ஓகேங்களா? அவ்வளவுதான். இதெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரானது, தெரிஞ்சது. சரிங்களா? அதெல்லாம் கஷ்டமா இருக்காது. புதுச்சேரி புதுவை அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை கேட்பாங்க. புதுக்கோட்டையுடைய மருவு புதுகை. புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. ஓகேங்களா? இது ரெண்டுமே கிட்டத்தட்ட சிமிலரானது. சரியா? அப்ப இது ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்து பாருங்க, இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரீசெண்டாக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சொல்ல வந்து போன வருஷம் கேட்ட ஒரு கொஸ்டின், வீடியோ கான்ஃபரன்ஸ், அதோடைய தமிழாக்கம் கலைச்சொற்கள் என்ன? அப்ப வீடியோ அப்படின்னா என்னது? அது ஏதோ ஒரு விஷயத்த, ஓகேங்களா, ஒரு என்னது ஒரு படமோ திரைப்படமோ ஒரு காட்சியோ இந்த மாதிரி வார்த்தை வரக்கூடியது. ஓகேங்களா? அப்ப பதிவிறக்கம் போட்டிருக்காங்க, அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை. டவுன்லோடு தான் பதிவிறக்கம் சொல்லுவோம். காட்சி கூடம் மேபி இருக்கலாம், பெண்டிங் வச்சுக்கோங்க. திரைப்படம் மேபி இருக்கலாம், ஆனா திரைப்படத்தை ஃபிலிம் அப்படிதான் சொல்லுவோம், மூவின்னு சொல்லுவோம். இருக்கட்டும், பெண்டிங் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, காணொலி கூட்டம். இப்போ கான்ஃபரன்ஸ்னா என்ன? ஒரு கூட்டம். ஓகேங்களா? அப்போ அதுலேயே அவுட் ஆகி போச்சு. அப்போ இதுதான் ஆன்சரு. வீடியோனா காணொலி, அப்புறம் கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ், ஒரு மீட்டிங். மீட்டிங்னா கூட்டம், கான்ஃபரன்ஸ்னா அதுவும் கூட்டம் தான், இந்த மீனிங் தான். அப்போ காணொலி கூட்டம்னா வீடியோ கான்ஃபரன்ஸ், திரைப்படம்னா மூவி, ஃபிலிம், இந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து அது ரொம்ப எளிமையானதா, அதிகமாக இப்போ ரீசெண்டாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை வந்து அங்கங்கே கேட்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் புக்கில் எல்லாமே இருக்குது, ஒவ்வொரு சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் இந்த வார்த்தைகள் வந்து இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க, ட்ரெஷரி அப்படின்னு சொல்றாங்க. ட்ரெஷரி இது ரொம்ப ஃபேமஸான டிபார்ட்மெண்ட். ஆக்சுவலாக எல்லாரும் tnpsc exam படிக்கிறீங்க. tnpsc examல டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதுல ஒரு முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட் தான் கருவூலத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாட்டுடைய மொத்த கஜானாவும் அங்கதான் இருக்கும். அங்க இருந்தா எல்லாருக்கும் சம்பளமே போடுவாங்க. அதுதான் கருவூலத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரெஷரி. ஓகேங்களா? அப்ப அந்த ட்ரெஷரிங்கிற வார்த்தைக்கு தூய தமிழ் என்ன சொல்றாங்கன்னா கருவூலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, என்ன ஊலம்? கருவூலம் அப்படின்னு சொல்றாங்க. மேற்படி அமைச்சரவைனா மினிஸ்ட்ரி, பண்பாடு அப்படின்னா கல்ச்சர், இந்த மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி மற்ற ஆப்ஷன் இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கும் இணையான ஆங்கில வார்த்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்களேன், மருவு அல்லாத ஊர் பெயரை கண்டறிக. கீழே கொடுத்துருக்கு நாலு ஆப்ஷன். இப்ப தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு சார். இப்போ முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் மருவு இருக்குமா அப்படின்னா ஆக்சுவலா அந்த மருவுங்கிற கான்செப்ட் மாவட்டத்தோடைய பெயர் வந்து மருவா இருக்காது. ஓகேங்களா? அந்த ஊரு ஊரு மாவட்டமாகவும் இருக்கலாம், சாதாரண ஊரா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கும்பகோணம், கும்பகோணம் தனி மாவட்டமா கிடையாது. ஆனா அதுக்கு மருவு இருக்குது, குடந்தை இருக்கு. இப்போ நாகப்பட்டினம் தனி மாவட்டம் தான், மயிலாடுதுறை தனி மாவட்டம் தான், அதுக்கெல்லாமே மருவு இருக்குது. இன்னொரு வித்தியாசமா என்ன சொல்றது, மாவட்டம் இல்லாத ஊருன்னா மன்னார்குடி சொல்லலாம், அதுக்கு மருவு இருக்குது. மன்னார்குடிங்கிறது தனி மாவட்டமே கிடையாது, அது ஊர் தான், திருவாரூர் மாவட்டத்துல. ஓகேங்களா? அப்ப அதுக்கு என்ன இருக்குது, மருவு இருக்கு. மாதிரி ஊர்களுக்கும் மருவு இருக்குதா? ஆத்தூர், ஓகேங்களா, மருவு இருக்குது. ஓகேங்க, அப்ப இதே மாதிரிதான் இங்க ஊர் பெயர் அல்லாத மருவு அல்லாத ஊர் பெயரை கண்டுபிடிக்கிறாங்க. கோவை, ஆமா கோயம்புத்தூர் தான் கோவை சொல்றாங்க, கரெக்ட் தான். நாகை, ஆமா நாகப்பட்டினத்தை தான் நாகைன்னு சொல்றாங்க. அந்த அப்ப இந்த ரெண்டுமே மருவு தான். ஓகேங்களா? அடுத்து உதகமண்டலம், அதை உதகை தான் சொல்றாங்க, இதுவும் மருவு தான். வேலூர், வேலூர்னா வேலூர், அவ்வளவுதான், ஷார்ட் முடிஞ்சது. அதுக்கு மருவுல எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அப்ப இதுதான் தவறான இணை, பொருத்தம் இல்லாத இணை. ஓகேங்களா? வேலூருங்கிறது வேலூர் தான், அதுக்கு மருவுங்கிறது எதுவும் இன்றைய வரைக்கும் கிடையாது. ஓகே, அடுத்து பாருங்க, வினை மரபு, ஒலி மரபு, இளமை பெயர், இது எல்லாமே ஒரே டாபிக் தான். ஓகே, ஒவ்வொரு விலங்குக்கும் குட்டின்னு ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? அது நம்ம எல்லாத்துக்கும் கழுதை குட்டி குட்டி தான் சொல்லுவோம். கழுதை குட்டி, மான் குட்டி, சிங்கக்குட்டி, புலிக்குட்டி, எல்லாத்தையும் குட்டி குட்டின்னு சொல்லுவோம். ஆனா அது தவறு. ஒவ்வொரு விலங்குக்கும் அதோடைய இளமை பெயர்கள், அது ஈன்றக்கூடிய குட்டிகளுடைய பெயர்கள் வேற ஒண்ணு வரும். ஓகேங்களா? அதுதான் இங்க சொல்றோம். என்ன சொல்றோம் அப்படின்னு பாருங்களேன், சிங்கத்துடைய இளமை பெயர் என்ன? ஓகேங்களா? குட்டியுடைய பெயர் என்ன சொல்றா? ஓகேங்களா? அப்புறம் ஜென்ரலா நம்ம சொல்றது சிங்கக்குட்டி, சிங்கக்குட்டி, சிங்கக்குட்டி அப்படிதான் சொல்லுவோம். சிங்கக்குட்டி மாதிரி இருக்கான் பாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனா தவறு. அது தமிழுங்கிறது நம்ம புழக்கத்துல பயன்படுத்தக்கூடிய தமிழ் வார்த்தைகள் எல்லாமே கரெக்ட் கிடையாது. காலப்போக்கில் எல்லாரும் சரின்னு சொல்லி எல்லாரும் பேசுறதுனால அது கரெக்டுன்னு சொல்லிட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போறோம். ஆனா இலக்கண முறைப்படி அது தவறு. அப்படி பார்க்கும்போது சிங்கம் குட்டின்னு சொல்லக்கூடாது, பறன்னு சொல்லக்கூடாது, கன்றுன்னு சொல்லக்கூடாது, குருளை தான் சொல்லணும். சிங்க குருளை அப்படின்னு சொல்லணும். அப்ப குட்டி எதுக்கெல்லாம் வரும்? ஓகேங்களா? குட்டினா ஃபார் எக்ஸாம்பிள் புலி கூட குட்டி வராது. நிறைய புலி குட்டி தான் சொல்லுவாங்க. ஆனா புலி கூட குட்டி கிடையாது. புலி என்பது பரல் தான், புலி பரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, யானை கன்று, பசு கன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு குட்டி, எஸ் ஆட்டுக்குட்டி சொல்றோம், அதுதான் கரெக்ட் தான். ஓகேங்களா? ஆனா பசுக்கு வந்து கன்று தான், யானைக்கு வந்து கன்று தான். ஓகேங்களா? சிங்கத்துக்கு மட்டும் குருளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இளமை பெயர் குருளை. ஞாபகம் வச்சுக்கோங்க, வித்தியாசமானது மட்டும் நம்ம சொல்றோம். ஓகே, அடுத்து பாருங்களேன், சாதாரணமா இதுக்கு முன்னாடி எக்ஸாமினேஷன் தான் சிம்பிளா அந்த வார்த்தை கொடுத்து அதுக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இப்போ கொஞ்சம் கஷ்டமா ஏத்தணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடுறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்ல எது சரி தவறு அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஓகேங்களா?
கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குருதைகள் ஓடின. நான் இப்பதான் சொன்னேன், சிங்கத்துக்கு மட்டும்தான் குருதைன்னு வரணும். ஏன்னா அது ஒரு ஒரு பெரிய விலங்குனால அதை பேசுறோம். பூனைக்கெல்லாம் குருதைன்னு சொல்லக்கூடாது, தவறு. ஓகேங்களா? கோழி குஞ்சு அது கரெக்டா? எஸ், அது கரெக்ட் தான். ரெண்டு இடத்துலயும் கரெக்ட் தான். மீதி இடத்துலயும் கோழி பேந்தை வருது, தவறு. கோழி பேந்தை தவறு. அப்ப இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தவறு, இதுவும் தவறு, இதுதான் ஆன்சர். கரெக்டா பார்க்கலாமா? கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. பூனை குட்டி ஓடுதாமா? ஓகேங்களா? அப்போ கரெக்ட். ஓகேங்களா? Option B. Okay, முடிஞ்சு போச்சா? இப்போ பூனைக்கு குட்டி தான் சொல்லணும். நம்ம இன்னொன்று குட்டி பார்த்தோம், ஆட்டுக்குட்டி தான் சொல்லணும். கோழிக்கு குஞ்சுகள் தான் சொல்லணும். ஓகே, அதே மாதிரி கோழிங்கிறது என்ன ஒலி மரபு வருகிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்துருக்க நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கோழி வந்து என்ன ஒலி மரபுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதான் கோழி என்ன செய்யுங்கிறத. ஓகே, அடுத்து மரபு பிழையற்ற தொடரை வந்து எடுத்து எழுதுக. என்னதான்? சிங்கம் உருமும் அப்படியா பார்த்தோம், சிங்கம் உருமும். ஓகேங்களா? சரி, நம்ம சிங்கம் முழங்கும் தான் பார்த்தோம். ஓகேங்களா? உருமும் கொடுத்துருக்காங்க, அப்ப இது பிழை தான். ஓகேங்களா? அடுத்து பசு நான் சொல்லிட்டேன், கதரும் அப்படிதான் சொன்னேன். எஸ் கரெக்ட், இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? பசு கதரும். இது நான் ரெண்டு ஆப்ஷன் பார்த்துக்கலாமா? நாய் என்ன செய்யும்? நாய் குரைக்கும். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டுல, குரைக்கின்ற நாய் கடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் என்ன அர்த்தம்? லொல் லொல்னு குறைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நாய் வந்து என்ன செய்யாதாமா, ரொம்ப கடிக்காதாமா. ஓகேங்களா? சும்மா பழமொழி தான், அதுக்குன்னு குறைக்கிற நாய்கிட்ட பக்கத்துல இருந்தா கடிச்சிடும். இப்ப நாய் வந்து என்ன செய்யும்? குரைக்கும். அடுத்து குரங்கு என்ன செய்யும்? குரங்கு ஆ ஊ ஆ ஊன்னு சொல்லிட்டு அரப்பும். ஓகேங்களா? அதாவது சும்மா நம்ம பக்கத்துல போன வச்சுக்க, ஏதாவது பிஸ்கட் பாக்கெட்டோட ஏதாவது பொருளோட குரங்கு கிட்ட போனா பிடிங்கிரும். அப்படி ஒரு குரங்கு குரங்கு கூட்டத்தையே பாருங்க, அது வாட்டுக்கு ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு அப்படி இப்படின்னு விளையாண்டுக்கிட்டே இருக்கும். அப்போ குரங்கு என்ன செய்யும்னா குணுகும் கிடையாது, அலப்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அலப்பும் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ எது குணுகும்? புறா தான் குணுகும். ஓகேங்களா? புறா தான் என்ன செய்யும்? குணுகும். ஓகேங்களா? இப்போ மரபு பிழையற்றதை எடுத்து எழுதும் போது பசு தான் என்ன செய்யும்? கதரும். அதுதான் கரெக்ட். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மீதி மூணுமே தவறு. அடுத்து வாட்டர் மேனேஜ்மெண்ட். ஓகே, இதற்கு இணையான தமிழ் சொல்லுது. இது ரொம்ப எளிமையானது. வாட்டர்ங்கிற வார்த்தை வந்தா நீர்ங்கிற வார்த்தை வரணும். அப்ப இது நீர் வரல, அழிச்சிருங்க. பாசானம் மேபி நீருடன் தொடர்புடையது, அதனால வெயிட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணீர் நீருடன் தொடர்புடையது, வெயிட் பண்ணி வச்சுக்கோங்க. நீர் வீடுடன். அப்ப இதுல நீங்க கண்டிப்பா இந்த ரெண்டு தான் எல்லாரும் கன்ஃபியூஷன் வரும். கரெக்டா இல்லையா? பாசானம் சரியில்லை. வாட்டர்னா தண்ணீர் மேலாண்மை, இங்க நீர் மேலாண்மை, இங்க தண்ணீர் மண்டலம் அப்படின்னு சொல்றாங்க. மண்டலம்ங்கிற வார்த்தை மேனேஜ்மெண்ட் கரெக்டான வார்த்தை கிடையாது. அப்போ இதை டெலீட் பண்ணிடலாம். கரெக்டான வார்த்தை வாட்டர் மேனேஜ்மெண்ட்னா நீர் மேலாண்மை தான். நீங்க தண்ணியை வந்து எப்படி மேனேஜ் பண்றீங்க, சிக்கனமா பயன்படுத்துறீங்க, அதுக்கு பேர் தான் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பதிமூன்றாவது கொஸ்டின், கூற்று கூற்று மற்றும் காரணம். ஓகே, குயில் கத்தும் என்பது மரபு வலு ஆகும். எஸ், கரெக்ட் தானே? ஆமா, அப்படியா? எஸ், குயில் கத்தும் என்பது மரபு வலு. ஏன்னா சார் குயில் கூவும் தானே கேள்விப்பட்டிருக்கோம். எஸ், அதுதான் கரெக்ட். ஆக்சுவலா நம்ம சின்ன வயசுல எல்லா பேசும் தப்பு கிடையாது, ஒரு சிலது கரெக்ட் தான். ஓகே, அப்ப குயில் கூவுங்கிறதா கரெக்ட். ஆனா என்ன சொல்றாங்க? குயில் கத்தும் என்பது மரபு வலு. என்ன சார் வலு அப்படின்னா இந்த வார்த்தை தான் இலக்கண வார்த்தைக்கு அர்த்தம் தெரியணும். வலு என்பது பிழைன்னு அர்த்தம்.
ஓகேங்களா? தவறுன்னு அர்த்தம். ஓகேங்களா? தப்பா பயன்படுத்துறோம், அதுக்கு பேரு தான் வலு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது குயில் கத்தும் என்பது மரபு வலு. ஆமா கரெக்ட் தான், மரபு பிழை தானே, வலு நரை பிழை, அப்ப மரபு பிழை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, காரணம் என்ன? குயில் கூவும் என்பது மரபு. ஓகேங்களா? ஆமா கரெக்ட். ஓகே, அதுதான் கரெக்ட். அப்போ கூற்றும் கரெக்டு, காரணமும் கரெக்ட். அப்போ இதுதான் ஆன்சர். புரியும் நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஸ்டின் புரிஞ்சு ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? குயிலு கத்தும் சொல்லக்கூடாது, குயில் கூவும் தான் சொல்லணும். குயில் கத்துனா அதுக்கு பேரு தப்பு, மரபு வலு. ஓகேங்களா? குயில் கூவும் என்பதுதான் கரெக்டான சொல். பதிமூணாவது கொஸ்டின். அடுத்து முடை பின்வருவனவற்றில் சரியான மரபோடு இணைத்து எழுதுக. அப்போ வித்தியாசமான கொஸ்டின், எப்பவுமே ஒரே மாதிரி கொஸ்டின் தான், வித்தியாசமான. இப்போ பால், இலை, மாலை, கூடை அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எதை வந்து முடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன முடைக்கணும்னு சொல்லுவாங்க? கூடையை தான் முடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடை முடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ கூடையை தான் நம்ம முடைக்கணும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பூ, பரி, ஓகேங்களா சொல்லுவோம். அப்புறம் வந்து இந்த மாதிரி மாலை, கோர், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் இங்க. ஓகேங்களா? பதினஞ்சாவது கலைச்சொற்களை அறிக. அந்த கொஸ்டின்ல இருந்து மெலடி என்கிறோடைய கலைச்சொற்கள் என்ன? என்ன மெலடினா என்ன? நம்ம சொல்லுவோம்ல, மெலடி சாங் கேட்கிறேன் ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்ஃபோன் போட்டு அரை மணி நேரமா உட்காந்துட்டே இருப்போம்ல, அது பேர் தான் மெலடி சொல்றோம். மெலடி சாங், குத்து சாங், ஓகேங்களா? நிறைய சாங்ஸ் இருக்கு, சொல்ல வேணாம். அப்போ மெலடிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஓகேங்களா? இசையா, கருவூலமா, பாடலா, மெது இசை. அப்போ மெலடி சாங் எப்படி இருக்கும்? அப்படியே மெதுவா இருக்கும் இசைகள். ஓகேங்களா? அப்போ மெலடி என்பது மெது இசையை குறிக்கக்கூடிய வேர்ட். ஓகேங்களா? ரைட். அடுத்து எஸ், நான் சொன்ன வித்தியாசமான ஊர் பெயருடைய மறு கேட்டிருக்காங்க பாருங்க. கும்பகோணம், நிறைய பேர் போயிருப்பீங்க கும்பகோணத்துக்கு. ஓகேங்களா? கும்பகோண ஊருடைய மருவு பெயர். ஓகேங்களா? என்ன பெயர் அப்படின்னா குடந்தை. ஓகே, அப்ப கும்பகோணம் மாவட்டம், கும்பகோணங்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கு, ஆனா தனி மாவட்டம் கிடையாது, ஆனா ஒரு ஊர் தான். அப்ப அந்த ஊருக்கு என்ன இருக்குது? மருவு இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்களுக்கும் மருவு பெயர்கள் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் திருவண்ணாமலை ஊருடைய மருவு பெயர் அருணை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்புறம் மயிலாப்பூர் பார்த்தோம், புதுக்கோட்டை, இதெல்லாம் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ரைட். கும்பை, ஆ அதே மாதிரி அம்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அம்பை, அம்பை என்பது எந்த சொல்லி எந்த ஊரின் மருவு தெரியுமா? அம்பாசமுத்திரத்தின் மருவு. ஓகே, அம்பாசமுத்திரம் இங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? ஒரு படம் பார்த்திருப்பீங்க, அம்பாசமுத்திரம் அம்பானி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்ப அந்த அம்பாசமுத்திரங்கிறது எதோடைய மருவு? சரி, அம்பாசமுத்திரங்கிறதோடைய மருவு அம்பை. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு சில இதெல்லாம் தொடர்பானதுதான் இருக்கும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மருவு தான். நீங்க ஒரு தடவை படிச்சீங்கன்னா போதும், அது வித்தியாசமா இருக்கிறது மட்டும் மார்க் பண்ணா போதும். ஓகே, அடுத்து ஆல்ரெடி பார்த்தது உதகமண்டலம், ஊட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஊரு. அந்த ஊருடைய மருவு என்ன பார்த்தீங்கன்னா உதகை. உதக மண்டலத்தின் மருவு வந்து உதகை. ஓகேங்களா? ரைட்.
அடுத்து பாருங்க, ஆ இது கொஞ்சம் முக்கியமானது. மரபு பிழையை நீக்கி, இது ஒரு வார்த்தை இருக்கு, சோறு தின்னான் அப்படின்னு போட்டிருக்கு. அதை நம்ம கரெக்டா எழுதணும். அப்ப நம்ம ரொம்ப வருஷமா நம்ம என்ன சொல்லுதா, சோறு திங்கிறான், சோறு திங்காம சோறை போய் தின்னு போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு தான் இருப்போம். ஆனா கரெக்டா அப்படின்னா அது கரெக்ட் கிடையாது, தவறு. ஓகேங்களா? சோறு தின்னான்னு சொல்லக்கூடாது. அப்ப என்ன சொல்லணும்? சோறு உண்டான் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அதுதான் கரெக்டான ஒரு மரபு சொல். ஓகேங்களா? இதே மாதிரி பால் பருகினான், தண்ணீர் குடித்தான், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் மரபு பிழையற்ற கரெக்டான வார்த்தைகளை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதான் கேள்வி கேட்கிறாங்க. முறுக்கு என்ன பண்ணான்னு சொல்லுவா கேட்பாங்க. ஓகேங்களா? முறுக்கு தின்றான். ஓகே. அடுத்து புதுக்கோட்டை ஊரின் மருவு. ஓகேதா? அதுதான் சொன்னேன். புதுச்சேரியுடைய ஊர் பெயர் தான் புதுவை. ஓகேதா? இது வந்து புதுச்சேரிக்கு, புதுச்சேரி பாண்டிச்சேரி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதோடைய ஊர் பெயர் தான் புதுவை. புதுக்கோட்டையுடைய மருவு வந்து புது கை, கோ கை, இந்த வார்த்தை முக்கியம். ஓகே, ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், டக்குன்னு போட்டு வந்துடக்கூடாது இதை. ஓகே, இதுதான் பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கோ வந்திருந்தாலும் அதோடைய அதே இது வந்து கை, புது கை என்று அழைக்கப்படும் புதுக்கோட்டை, தனி மாவட்டம் தான் அது. ஓகே, அடுத்து கடைசியா பாருங்களேன், சப்பாத்தி கல்லி. ஓகே, இப்போ இந்த மரபு பிழையில ஒவ்வொரு செடியோடைய இலை பெயர்களையும் படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ மா மாமரத்தோடைய இலையை நம்ம என்ன சொல்லுவோம்? மாவிலை. வாழை மரத்தோட இலைய வாழை இலை அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? ஆஹ் நெல் இருக்கிற நாற்றம் நடக்கூடிய நெல், அதோட இலை என்ன சொல்லுவோம்? அதுக்கு இலையும் சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? தலை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி சப்பாத்தி கல்லிக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடல் அப்படின்னு சொல்லுவோம். சின்ன வயசுல சப்பாத்தி கல்லி பா பார்த்துருப்பீங்க, நிறைய கிராமங்கள்லாம் இருந்தீங்கன்னா அப்படி அதை உள்ள உடச்சிங்கன்னா ஒரு காய் மாதிரி இருக்கும், அதான் எடுத்து சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த சப்பாத்தி கல்லிங்கிறது மடல், அந்த சப்பாத்தி கல்லியுடைய ஒரு கிளை மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது சின்ன இவ்வளவுதான் இருக்கும் மொத்த உயரமே. ஓகேங்களா? அப்போ அதோடைய ஒரு கை மாதிரி இருக்கும், அதுதான் மடல் சொல்லுவாங்க. சப்பாத்தி கல்லிங்கிறது மடல் தான். ஓகேங்களா? அப்போ மேற்படி பார்த்தீங்கன்னா கரும்புக்கு இருக்கக்கூடியது தோகை, அதுதான் இந்த தோகை போட்டுருவாரு. கரும்பு நம்ம என்ன சொல்லுவோம்? கரும்பு இலைன்னு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? கரும்பு தோகை. ஓகேங்களா? ரைட். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு இளமை பெயர், ஒவ்வொருத்துக்குடைய வினைமரபு, ஒளிமரபு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செடி கொடிகளுடைய இலை பெயர்கள், இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். இது இல்லாமல் ஊர் பெயர்கள் மறு. ஓகே, ரொம்ப எளிமையான டாபிக் தான். தமிழ்ல முதல் வீடியோவாக REWIND SERIES தமிழ்ல முதல் வீடியோவை பார்த்துருக்கோம். ரொம்ப ஈஸியானதாக பார்த்துருக்கோம். இதே மாதிரி அடுத்தடுத்து தமிழை கண்டினியூ பண்ணலாம். மேக்ஸிமம் அடுத்தது கண்டினியூ வரும். வீடியோ பார்த்தே இருங்க. கடைசி ஒரு ஐந்து கேள்வி கேட்கிறேன், அந்த ஐந்து கேள்விகள் முடிச்சிருங்க. ஓகேங்களா? என்ன அந்த கேள்வி? ஃபர்ஸ்ட் மருவு கேட்கலாமா? கும்பகோணம் என்ற ஊரின் மருவு என்ன? அதை கமெண்ட் பண்ணுங்க. ஒன்று. அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினை மரபு கேட்கலாம். ஓகே, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் அம்பு. ஓகே, அம்பு என்ன வினை மரபு? அம்பு என்ன செஞ்சான், என்ன வினை மரபு? ஓகே, ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் பார்த்தோமா? அதுல கேள்வி கேட்கலாமா? அதுல கேள்வி கேட்கும்போது உம் கலைச்சொற்கள்ல டிஃபன் அதோடைய பேர் என்ன? காலை டிஃபன் சொல்றோமா, அதுக்கோட அதோடைய தமிழாக்கம் என்ன கலை சொற்கள்ல? ஓகேங்களா? நாலாவது கொஸ்டின் நினைக்கிறேன். ஆ நாலாவது கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினை மரபு, ஒலி மரபு, ஊர் மரபு, ஒலி மரபு பார்க்கலாமா? சிங்கம் என்ன செய்யும்? ஓகேங்களா? சிங்கத்தோடைய சவுண்ட் என்ன செய்யும்? கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா இளமை பெயர் பார்க்கலாமா? புலியுடைய இளமை பெயர் அதோட சொல்லுங்க. புலியுடைய இளமை பெயர் என்ன சொல்லுங்க. அடுத்த வீடியோ வந்து சந்திக்கிறேன். Thank you.